காமெடி Politician , Needs some medication. லூசா நீங்க அழகா சாவுறீங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் கொள்கை தாங்கி வந்தது ஒரு katchi அணில் எல்லாம் சேர்ந்து ஆனது ஈசல் பூச்சி ஒம்போது மணி meeting வண்டி உள்ள dating சுத்துது அறுபது camera என்னடான்னு பார்த்தா சினிமா shooting. மதுரை உங்கள் அணில், தேனி உங்கள் அணில், கோவை உங்கள் அணில். அணில் குஞ்சு கலவரம் வந்ததும் ஓடி போச்சு. கொசு மருந்து அடிச்ச மாறி மயங்கி விழுந்துச்சு சனம் பார்த்துட்டு. காமெடி Politician , Needs some medication. தூக்க வந்த ஆம்புலன்ஸ் குடுத்தீங்களே அலம்பல்ஸ். அடி வாங்குன டிரைவர் அனாண்டா life Saver. செத்தவன் கணக்கு ஏறுது. காமெடி Politician , Needs some medication. ஓடி போன வீட்டுக்கு நீ என்னடா பண்ணுவ நாட்டுக்கு? போனவன விட்டுட்டு வந்தவன கேட்டு என்ன use? உன் தலைவன் ஒரு முரட்டு loose. சடங்கான புள்ள வீட்டை விட்டு வரல போட்டுச்சு ஒரு வீடியோ முடியலடா. காமெடி Politician , Needs some medication. அணில் குஞ்சுகள் தலைமறைவு செத்தவன் குடும்பத்துக்கு காசு ஒன்னும் பெருசில வேஷம் போட்டு வாழ்ந்த உனக்கு ரோஷம் மட்டும் வந்துட போகுதா? காமெடி Politician , Needs some medication. Periyar கொள்கை என்ன? திருக்குறள் ஒன்னு சொல்லு. Dialo பேப்பரில் இல்லாம வந்து நில்லு. ஓடுனவன விட்டுட்டு கிடைச்சவன கேள்வி கேட்கிற, மாசம் எவ்வளோ காசு வாங்குற, இன்னும் இவ்வளோ பேருடா வருவீங்க, எவ்வளோ துன்பம் தருவீங்க. காமெடி Politician , Needs some medication. We know who is behind you.
We know, we know this is Periyar land. You can take a pinch of sand. You can hold our hand. Energy is allergy. Periyar is our energy. No one can destroy our ideology.